இன்றைக்கு நம்முடைய இணைந்திருக்கிறவர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர் மூத்த பத்திரிகையாளர் ஐயா முனைவர் உமாபதி அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வளவன், வணக்கம்.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நாள் குறித்திருக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன் முடிஞ்சு வெற்றி விழாவை நாங்கள் கோபிச்செட்டிப்பாளையத்தில் கொண்டாடுவோம் அப்படின்னு வெனியூவெல்லாம் சொல்லிட்டு வந்திருக்காப்புல.
அதான் சுருங்கி சுருங்கி கடைசியில் போய் அந்த வட்ட செயலாளர் வண்டு முருகனாக இருந்தார் கொஞ்ச நாள். இது இல்லைன்னா அந்த இது ஜனதா தளத்தில் கடைசியில் ஜனதா தள ரேஞ்சு இறங்கி போயிடுவார். டெல்லியில் போய் கொண்டாடுவேன்னா பரவாயில்ல, கோபிச்செட்டிப்பாளையத்தில் வெற்றி விழாவை கொண்டாடுனா அப்போ செங்கோட்டை மேலே எவ்வளோ வெறியில் இருந்திருக்கார் பாருங்க. நாகராஜ சோழன் எந்த மாதிரியான ஒரு இதை பண்ணுறாருன்றது தான் இப்போ ஒரு கேள்விக்குறியாக இருக்குது.
எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் அமித்ஷா அவர்களும் அந்த முக்கியமான விஷயத்தை அறிவித்து இரநூறு நாள் என்னையோட கிடக்குது, நாங்கள் கூட்டணி அமைச்சிட்டோம், நாங்கள் ஆட்சி அமைப்போம்னு கிட்ட ஒரு கட்சி கூட போல இருந்தவங்க எல்லாம் பிடிங்கிட்டு போயிட்டாங்க.
புடிங்கிட்டு போயிட்டாங்க அப்படின்னா ஆட்சி அமைப்போம் அப்படின்றது சொன்னதோட அப்படி நிற்கிது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் எல்லாம் வருவாங்க.
அப்போ அமித்ஷாவினுடைய சாணக்கியத்தனம் தமிழ்நாட்டில் தோத்து போச்சுன்னு ஒரு பார்வை வருது இல்லை?
அதாவது இங்கே யார் வந்தாலும் சாணி நக்கியாக தான் ஆக முடியுமே தவிர சாணக்கியன் ஆக முடியாது. சாணக்கியன் வந்து இங்கே சாணி நக்கியனாக மாறிடுவாங்க தமிழ்நாட்டுக்கு வந்தால். அமித்ஷாவுக்கு வந்து இப்போ குளிர் ஜுரம் எடுத்து போய் மண்டை காஞ்சி போய் இப்போ தமிழ்நாடு இல்லையா, பத்து சீட்டு அஞ்சு சீட்டு கூட வரமாட்டோமான்ற நிலமையில கேவலப்பட்டு அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு படுத்திருக்காப்புல. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் எடப்பாடியை நம்பியும் நாசமாக போய், எடப்பாடிக்கு எதிராக ஒரு ஆள் வந்தார் அவரையும் விட்டுட்டோம், இவர் வந்தார் இவரையும் விட்டுட்டோம், கடைசியில் நம்மளை தெருவில் விட்டாங்க. எடப்பாடியை நம்பி அண்ணாமலையை துரத்தி விட்டோம். இப்போ அண்ணாமலை தேவி இது வந்து நிர்மலா சீதாராமன் வச்சா அவன் மூஞ்சி இப்போ பார்த்தாலே ஓட்டு போட மாட்டாங்கன்ற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்குது. அந்தளவுக்கு காண்டில் இருக்காங்க. ஸோ இப்போ டோட்டலாக பாஜகவை கலைச்சி விட்டாங்க. இப்போ கட்சியை கலைச்சிடுவாங்க அடுத்து எலெக்ஷனுக்கு அப்புறம். இப்போ இவரை வந்து யாரை இப்போ தலைவர் இருக்கார்
நயினார் நாகேந்திரன்
அடியோடு துரத்தி விட்டுருவாங்க. கட்சியை விட்டு நீக்கினாலும் ஆச்சரியப்படுறாங்க. தலைவராக போட்டோம் முடிச்சிட்டேயா, டோட்டலாக காலி பண்ணிட்டீங்க. கட்சி இருந்த இடம் தெரியாமல் பண்ணி விட்டீங்க. அண்ணா அண்ணாமலைனாலும் கொஞ்சம் காசு அடித்தாலும் நாலாயிரம் கோடி ஐயாயிரம் கோடி சம்பாரிச்சிட்டு போட்டோம். கட்சியை வளர்த்து ஒரு ஆறு பர்சன்ட் ஏழு பர்சன்ட் ஒன்றும் இல்லாத கட்சியை எவ்வளோ தூரத்துக்கு கொண்டு வந்த அண்ணாமலை, இந்த அண்ணாமலையை நீக்கிட்டு உன்னைய போட்டோம், நீர் நீர் வந்து டோட்டலாக முடிச்சிட்டீரு கட்சியை, நான் நீக்கிடுவாங்க, கட்சியை விட்டே நீக்கிடுவாங்க
கட்சியை என்ன பண்ணுவாங்க? அவரை கட்சியை விட்டு நிற்கிறவங்க கட்சி.
நீக்கிடுவாங்க. கட்சி அது பாட்டுக்கு இருக்கும். பழைய இலக்கண இலக்கணேசன் இருந்த மாதிரி அப்படியே இருக்கும். மா வருஷத்துக்கு ஒரு ப்ரெஸ் மீட்டு, வடை சாம்பார் வடையும் இதுவும் தருவாங்க, ரச வடையும். நாங்கள் ப்ரெஸ் மீட்டுக்கெலாம் போவோம்ல, ரச வடையும் காஃபியும் தருவாங்க.
ம்
அந்த மாதிரி மாறிடும் கட்சி இன்னொரு அஞ்சு வருஷத்தில்.
இப்போ கமலாலயம் கமலாலயம் ஜே ஜே ஜேன்னு இப்போ இருக்கியே, அதெல்லாம்
தமிழ்நாட்டை பொறுத்தளவு அது அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. இப்போ அண்ணாமலை இருக்கும்போது ரவுடிகள் முல்லை மாதிரி முடிச்ச வைக்க அவன் போனவன் வந்தவன் தடா கேஸ் போடா கேஸில் உள்ளவன் எல்லாத்தையும் போகிற வரவனெல்லாம் சேர்த்தாப்பு எல்லாம் பத்து பத்து பேரை கூட்டுவாங்க.
ம்
அப்படி அவன் போய் பத்து பத்து பேரை கூட்டு வந்து ஒரு அடியாள்களாக காவல்துறையை மிரட்டுறது வைக்கிறது, ஜெயிலேருந்து தப்பிக்கிறது, கொள்ளையடிக்கிறது, ஏழைச்சீட்டு ஆரம்பித்து தாலியாக இருக்கிறது, இப்படியெல்லாம் பண்ணிவிட்டு பரபரப்பாக இருந்துச்சு கட்சி.
ம்
டோட்டலாக இருந்துச்சு. மொத்தமாக அடிச்சுட்டு போகிறது பழைய டீம் எல்லாத்தையும் துரத்திட்டு இப்போ பழைய டீம் வந்தால் என்ன ஆகுன்றது தான் இப்போ இந்த கட்சி.
ஒரு டீமே உள்ளே வராமல் போயிடுச்சு, பழைய டீம் மொத்தம்.
இது பழைய டீம் வந்துட்டாங்க.
ம்.
அவள் டீம் பூரா திருப்பி உள்ளே வந்தாங்க. இல்லை கோலம் போட்டாங்க, சாணி தெளிச்சு கட்சி முடிஞ்சு போச்சு. அதுதான் இப்போ முடிஞ்சு கட்சி முடிஞ்சு போச்சு.
மார்கழி மாதம் நல்ல சீசன்.
வீணாக கோலம் போட்டு படுத்துருக்கு, நாய் தான் படுத்துருக்குங்க வாசலில். அந்த மாதிரி ஒரு நிலைமை கொண்டு வந்துட்டாங்க.
சாணத்தை நல்லா பிடிச்சி அதில் ஒரு பூசணி பூவை வச்சு காலையிலே சுப்பிரபாதம் எல்லாம் போட்டு.
வச்சு இது பண்ணுவாங்க. இப்போ பூசணி பூ எங்கே போய் கிடைக்க போகுது? பிளாஸ்டிக் பூ தான் வைக்கணும். அந்த மாதிரி இருக்குது. டோட்டலாக இப்போ பாண்டே பொழப்பையும் கெடுத்து விட்டாங்க, எல்லாரையும் நாசப்படுத்திட்டாங்க.
இல்லை மண் தரையில் சாணி மொழுகலாம், சிமெண்ட்
தரையில் சிமெண்ட் இல்லை, டைல்ஸ், அது இது கிரானைட், மார்பிள் கிரானைட்டில் போய் மூழ்கி மொத்தம் முடிச்சு கட்டாங்க.
டைல்ஸ், அது மார்பிள்ஸா கிரானைட்டு,
அவ்வளோதான், கட்சி முடிஞ்சு போச்சு.
இதுக்கு அது செட் ஆகலைங்கிற மாதிரி.
செங்கோட்டையன் கடைசி இருந்த வண்டி செங்கோட்டையன் அவரே விட்டாங்க.
இதில் இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பழைய ஃபைல்ஸ் எல்லாம் தோண்டி எடுத்து ரிலீஸ் பண்ணுங்க, செங்கோட்டையனுக்கு எதிராக இப்போ வாச்சாத்தி விஷயத்தை கிளறதோ அல்லது ரெண்டாயிரமாவது ஆண்டு ரெண்டு வருஷம் ரெண்டு வழக்கில் தண்டனை பெற்று தேர்தலில் நிற்க முடியாமல் போனதெல்லாம் எடுத்து ரிலீஸ் பண்ணுறது, இன்ஸ்டாகிராம்லலாம் அதை ரீல்ஸாக போடுறாங்க அப்படின்னா அதிமுக காண்டில் தான் எடப்பாடி சொல்லி தான் நடக்குதுன்னு ஒரு நரேட்டிவ் இருக்கு.
ஆமாம், ஆதி சம்பளம் கொடுக்குற முதலாளி அவர் தான். அப்புறம் அவருக்கு எதிராக போ போடுவாங்க. அவர் போட்டு ஐடி விங் வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது ஏடிஎம்கேல. இப்போ எல்லாம் நம்ம பிள்ளைங்கள்லாம் நிறையா ஒர்க் பண்ணுறாங்க. எல்லாம் சொன்னாங்க இந்த மாதிரி ஸ்ட்ராங்காக இருக்குது. எங்களோட ட மெயின் டார்கெட் வந்து செங்கோட்டையன் தான். இப்போ திமுக இல்லையான்னு செங்கோட்டையனை முதல்ல காலி பண்ண, செங்கோட்டையன் காலி பண்ணல எலெக்ஷன் முடிஞ்சிடுமே. செங்கோட்டையனை காலி பண்ணி என்ன பண்ண போகிறீங்க?
செங்கோட்டையிலே எலெக்ஷனில் தான் நீ அந்த தொகுதியில் தோக்கடிக்கிறது தான் டார்கெட்டாக இருக்கும்.
டார்கெட்டு இப்போ கடைசி லட்சியம் அதுதான்.
அதுக்குள்ளே இவங்க
இது மாதிரி அண்ணாமலை படம் மாதிரி உலகத்தில் எவ்வளோ விஷயம் இருக்குது, அந்த இவனை ஒழிச்சு கட்டி அவனை நடுத்தரில் நிறுத்துறது தான் அண்ணாமலையோட தான்.
நிறுத்தி அந்த சங்கத்துக்கு நான் தலைவராகி அவர் லிஃப்டில் இறங்கும் போது நான் அப்படியே ஏறி போனோம்.
ஆமாம், இருக்கிறதுன்றது தான் ஏறி போகணுன்றது தான். இப்போ இவருக்கு யாரோடது?
எடப்பாடியோட
கோபிச்செட்டிப்பாளைய கிங்கன் கடைசியில் எல்லாம் துரத்தி விட்டுருவாங்க. இவர் கோ கோபிச்செட்டிப்பாளையம் எம்எல்ஏ, அவர் வந்து ஆமாம்
எடப்பாடி ரெண்டு பேரும் ஜெயிச்சிட்டாங்கன்னா இப்போ திரும்ப இந்த பக்கம் தொடரும், பார்ட் டூ மாதிரி போயிருமில்ல.
ஆமாம் அப்படியே கண்டினியூ ஆகிட்டே இருக்கு. அவங்க ரெண்டு பேரும் அரசியல் பண்ணி அப்படியே அங்கேயே ஒழிஞ்சு போக வேண்டியதான். அப்படி தான் போகும்.
இதில் சார் இப்போ செங்கோட்டையன் அவர்கள் அடுத்த கட்டமாக தவெகவுக்கு என்ன மாதிரியான வளர்ச்சியை கொடுப்பாருன்னு ஒரு கேள்வி வருது இல்லை?
செங்கோட்டையன் வந்து வளர்ச்சி அப்படின்னா கைகால் வளர்ந்தால் ஒரு மனிதனுக்கு நல்லது. கட்டி வளர்ந்துச்சுன்னா அவன் வந்து கேடு தான். ஒரு பையன் வளர்ந்துக்கிட்டே இருக்கான், அந்த ஹார்லிக்ஸ் விளம்பரம் நான் வளர்கிறேன் என் மகன் அப்படின்ற மாதிரி வளர்ந்தான்னா பரவாயில்ல.
ம் வளர்கிறேனே மம்மி
ஒரு பையனுக்கு கட்டி கழுத்தில் பெருசாக வளர்ந்துக்கிட்டே இருக்குன்னா என்ன என்ன ஆகும்? ஒன்றுமே செய்ய முடியாது.
வீக்கம் ஆயிடுறது
அது வந்து பார்க்கவும் அசிங்கமாக இருக்கும். கடை கொண்டு ஆஸ்பத்திரியில் போட்டு தான் இருக்கணும். அந்த மாதிரி தாவேக்காவுடைய கழுத்தில் வளர்கிற கட்டி தான் செங்கோட்டையன். அந்த வளர்ச்சி தான் இருக்குமே தவிர தாவேக்காவுக்கு வேறு இருக்கு.
இல்லை. அவருக்கு பொறுப்பு ஜாஸ்தியாக இருக்குது, அவர் பல பேருக்கு
அவர் பொறுப்பு. அவரும் கோபி செட்டிப்பாளையம் அரசியல் தான் நடத்துகிறார். இப்போ என்ன சொல்கிறார்? ஒரு மாதம் சொந்தக்காரன் கல்யாணம் இருக்கு முடிச்சு தானே வருவேன் இருக்காரு.
அது வரைக்கும் தமிழ்நாடு கேடு கெட்டு போனாலும் சரி, விஜயை கேடு கெட்டு போனாலும், தலைவன் கேடு கெட்டு போனாலும் அவர் கவலை இல்லை. லீவ் சொன்ன மாதிரி ஜாயின் பண்ணிவிட்டு லீவ் போட்டு போயிட்டார். போயிட்டு ஒரு இருபது நாள் கல்யாணம் கல்யாணம் அட்டன் பண்ணிட்டு எப்போயாவது வருவார். இங்கே வரும்போது விஜய்க்கு ஃபோன் பண்ணுவார், எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா? தலைவன் கூட சொல்ல மாட்டார், தம்பி நல்லா இருக்கீங்களா, அண்ணன் இங்கே தான் இளவல் நல்லா இருக்கீங்களா இளவல், இங்கே தான் வந்தேன், சரி எங்கே இருக்கீங்க, நான் மவுண்ட் ரோடில் இருக்கேன், நான் ஈசிஆரில் இருக்கேன், சரி ரைட் பார்க்கலாம், நெக்ஸ்ட் டைம் வரேன், இன்னொரு பத்து நாள் கல்யாணம்லாம் இருக்குது, எலெக்ஷனுக்கு முன்னாடி வந்துடுவீங்கல்ல, நான் வந்துடுவேன் வந்துடுவேன், பிளான் போடணும், அது போட்டு அனுப்புகிறேன் உங்களுக்கு, என்ன இருக்குது ஃபோட்டோ எடுத்து வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறேன், அதை வச்சு நீங்கள் போயிருங்கன்றேன்.
இளவல் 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 அன்பு இளவல்.
அந்த மாதிரி தான் இருக்கு கட்சி.
இல்லை சார், மதுரை குலுங்குற அளவுக்கு தவெக மதுரையில் ஒரு சம்பவம் பண்ணியிருக்காங்க. என்னென்னா, விஜய் கட் அவுட்டை கார்ட்போர்டில் பிரிண்ட் எடுத்து அதை நிற்க வச்சுட்டு அதை அவர் கையால் எல்லாரும் போய் அந்த உறுப்பினர் அட்டை வாங்குற மாதிரியும் கூட செல்ஃபி எடுக்கிறதையும் ஒரு பெரிய விழாவாக நடத்திக்கிட்டு இருக்காங்க. இது பெருமளவுக்கு சமூக வலைதளங்களை பாராட்ட பெற்றுக்கிட்டு இருக்கு. இப்படி ஒரு டெக்னாலஜி கிரியேட்டிவிட்டி. அது
இதில் கிரியேட்டிவிட்டி பூரா மதுரையில் தான் வரும். போஸ்ட் அடிக்கிறது, பேர் வைக்கிறது, அம்மான்ற பேரை வச்சதே அவங்க தான். ஃபுல்லாக ஒரே போஸ்ட்டில் அம்மான்னு மட்டும் அடிப்பாங்க. அந்த மாதிரிலாம்.
அம் அம்மாலேருந்து இப்போ இன்னைக்கு தேமுதிகல அந்நியார் அப்படின்னு நடிக்கிறதும் அவங்க தான்.
ஆ ஆமாம்
அம்மாவுக்கு கோயில் கட்டி மதுரைக்காரர் அவர் அந்த மதுரை அவுட்டரில்
வச்சுருக்கிறது. ஆமாம், அதுவும் இவர் தான். ஆமாம் ஆமாம், அங்கே உட்காந்து சரக்கு அடிப்பாங்க. அந்த மாதிரி இந்த மாதிரிலாம் வித்தியாசமாக ஏதாவது பண்ணி ஈர்க்கிறதுன்றது அங்கே நடக்கிறது தான்.
இல்லை, பரோட்டா சூரியிலேருந்து பொண்டாமணிலேருந்து எல்லாருக்கும் ரசிகர் மன்றங்கள், சீரியல் ஆக்டரு.
அங்கே இருக்குது எல்லாருக்கும், எல்லாருக்குமே இருக்குது. ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க, சும்மா இருக்க மாட்டாங்க வீட்டில். ஏதாவது ஒன்று பண்ணால் தான் வாழ்க்கை.
இல்லை, இப்போ இதை பார்த்துட்டு ஒவ்வொரு ஊர்லேயும் தலைவரோட கட் அவுட் வச்சு ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு செல்ஃபி பாயிண்ட் வச்சுருவாங்களே,
அதுக்குள்ளே வேறு இது பண்ணிடுவாங்க, வேறு
அதே இதை காப்பி அடிக்கக்கூடாதுன்னு தலைமை கழகமே உத்தரவு போட வாய்ப்பு இருக்கு.
கூடாதுன்னு வேறு.
பிரதமருடைய ஃபோட்டோவை எல்லா ரயில் நிலையத்திலையும் வைக்கிறோம்னு பல கோடி செலவு பண்ணாங்களே, செல்ஃபி பாயிண்ட்டு.
ஆமாம், செலவு பண்ணி வச்சு இப்போ செல்ஃபி எடுத்துக்கங்க அப்படின்னு. அந்த மாதிரி விஜய் செல்ஃபி பாயிண்ட்டோட ஆரம்பிக்கலாம்.
கடைசி வரைக்கும் அவர் வரமாட்டாருங்கிறது தெரிஞ்சுதான்.
அவர் வரமாட்டான்னு தெரிஞ்சு தான் அட்டையில் வச்சிடுறது. அட்டைக்கத்தி தானே அது.
ம்
அட்டைக்கத்தி வச்சு சண்டை போட்டு இவங்க எந்த போரில் ஜெயிக்க போகிறாங்க அப்படின்ற.
இப்போ செங்கோட்டையன் அவர் இன்னமும் தொடர்பில் தான் இருந்துகிட்டு இருக்காரு. ஓபிஎஸ் டிடிவி எல்லாம் நாளைக்கு போய் கூட்டணிக்கு சேரவும் வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் பேசுகிறாங்க. அவரே வேற முன்னாள் அமைச்சர்கள் பல பேர் வர போகிறாங்க, யாருன்னு நான் சொன்னால் அவங்களுக்கு சிக்கல் ஆயிரும் அப்படின்லாம் பேசிக்கிட்டு இருக்காரு.
அது யாருமே இவர்கிட்ட சொல்லலை, அதனால் இவர் சொல்லிகிட்டு இருக்காரு. முன்னாள் அமைச்சர்கள் கூப்பிட்டுக்கிட்டு இருக்கார், இவர் கூப்பிட்டுட்டு இருக்காரு, அவங்க வர மாதிரி இல்லை, ஃபோன் பண்ணிகிட்டு இருக்காரு.
இவர் ஃபோன் பண்ணிக்கிட்டு இருக்காரு
இதில் வந்து மதுரை இவரெல்லாம் வந்து யார் விஞ்ஞானி செல்லூர் ராஜெல்லாம் முழிச்சுக்கிட்டு இருக்காப்புல, என்ன நடக்குதுன்னே தெரில, கட்சியில் எல்லாம் பிடிக்கிட்டு போயிடறாங்க, நம்ம இருக்கிறதா போகிறதா அப்படின்ற ரேஞ்சுக்கு இருக்குது.
செல்லூர் ராஜு.
அப்படி பலர் இருக்காங்க.
அவர் பதவியை பறிச்சப்ப அவர் ஒரு வார்த்தை சொன்னார், எல்லாருக்கும் அதிருப்தி இருக்க தான் செய்யுது, எனக்கு கூட தான் இருக்கு, நான் பொது வெளியில சொல்றேனா அப்படின்னு ஒரு ஒரு வார்த்தை.
ஆ வார்த்தை சொன்னது அதுக்கு தான் செங்கோட்டையனுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி தான் இருந்தாலும் என்ன நடக்க போகுதுன்னு தெரில.
ஏன்னா இப்போ செங்கோட்டைன்னு ஒன்று செம்மலை மாதிரியான ஆளை விட்டு எடப்பாடி கவுண்டர் கொடுக்க சொல்றாருங்கிறத பார்க்க முடியுது.
ஆமாம்,
ஆனால் பொன்னையன் இதில் சீனுக்குள்ளே இல்லை, அவருக்கு இவருக்கு சீனியர்ல.
பொன்னையன் ஒரு வேளை வெளிநாடு போனாலும் போயிருப்பார்னு நினைக்கிறேன். அவர் நவம்பர் அக்டோபர் நவம்பர் டிசம்பரில் அமெரிக்காவில் இருப்பார்.
அப்புறம் அங்கேருந்து ரொம்ப தொல்லை தாங்க முடியாமல் கொண்டு வந்து இங்கே விட்டு போவாங்க. இங்கே ஒரு ஆறு மாதம் இருப்பார்.
இந்த எலெக்ஷனில் நிற்பார், அவருக்கு சீட்டு கொடுப்பாங்களா?
இல்லை இல்லை சீட்டில் அவர் வயசாக.
இல்லை ஒரு மூத்த தலைவர் அவரை கொண்டு போய் செங்கோட்டை
ஆமாம், அப்படி கூட சேர்த்துடலாம். வேறு ஏதாவது கட்சிக்காரங்க கூட அவரை இப்போ மூத்த தலைவர்களுக்கு தான் வேல்யூவே இந்த எலெக்ஷனில்
அவரை விட ஒரு நாள் முன்னாடி கட்சியில் இனிமே அவரை திட்டுறதுக்குன்னும் போது அவரோட வயசான ஒருத்தரை இறக்கி விடுவோம்.
இறக்கி விட்டு திட்ட வைக்கிறது அப்படின்னு.
ஆனால் செங்கோட்டை கடந்த காலத்தில் இப்போ ஜே ஜா பிரிஞ்சப்ப படுமோசமாக பேசியிருக்காருங்கிறது பேப்பர் கட்டிக்கு எல்லாம் சுத்தல்ல தான் இருக்குது.
ஆமாம், அதெல்லாம் எல்லாம் இருக்கிறதா இருக்குது, எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா வெளியே வரும்.
ஒரு நிறைய கேள்வி சார். ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒருத்தவங்க சொல்லியிருக்கிறாங்க, நான் இங்கே அதை ஏதாவது புரியுதான்னு பாருங்க. ஆளுங்கட்சி ஆண்ட கட்சி கூட்டணி இல்லாமல் தேர்தலை சந்திக்க முடியாது. ஆனால் கூட்டணி ஆட்சி என்கிற சூழல் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உருவாகும். தேர்தலுக்கு பிறகு அப்படி உருவானால் தேமுதிக அதில் ஆட்சியில் அங்கம் வகிக்கும் அப்படின்னு ஒன்று ஒரு ஒரு ஸ்டேட்மெண்ட் பேசியிருக்காங்க.
இந்த மாதிரிலாம் எங்கேருந்து வந்துச்சுன்னே தெரியல. அது ஆந்திரா பாட்டிலேருந்து வந்தது தான் அது.
ஆண்ட கட்சி ஆளுங்கட்சி கூட்டணி, ஆனால்
ஐயோ, அது வந்து என்னென்னா அது என்ன நினச்சிக்கிட்டு இருக்குன்னு தெரில. நம்ம வச்சிருக்கிறது தொகுதிக்கு ஆயிரத்தி ஐநூறு ஓட்டு.
ஆனால் கூட்டணி
விஜயகாந்த் இறந்தார், அவர் நல்ல மனுஷன், அவர் போயிட்டார், அவர் ரசிகர்கள் இருக்காங்க. ஆனால் அது இப்போ அதை பற்றி பேசுகிற அரசியல் பேசுகிறதே வந்து வேஸ்ட்டுன்னு.
இல்லை, திடீர்னு ஒரு சாஃப்ட் கார்னரோட பேசியிருக்காங்க. அதிமுக எங்களை ஏமாத்தல, டேட்டு போடாமல் கொடுத்துட்டாங்க, கேட்டால் அவங்க கட்சியில் இப்படி பழக்கம் இல்லைங்கிறாங்க.
ம்
ஆனாலும் ஒரு சீட்டுக்காக நாங்கள் போக மாட்டோம், ஆனால் கூட்டணியை பற்றி ஜனவரி ஒன்பது ம்
அதை தான் திமுகவில் சீந்த மாட்டாங்க. ஆயிரத்தி ஐநூறு ஓட்டை வைக்கிறதுக்கு நாலு சுயேட்சையை சேர்த்து விட்டு போயிடலாம் உன்னைய கூப்பிட்றதுக்குன்னு விட்டுருவாங்க.
போன முறையே துரைமுருகன் எங்ககிட்டையும் பேசுகிறாங்கன்னு போட்டு விட்டு தான் யாரையும் இல்லாமல் போய் கமலஹாசன் கூட போச்சு.
ஆமாம், துரத்தி விட்டுருவோம். சேர்ந்து போச்சு. இந்த டைம் என்ன பண்ணால் ஆயிரத்தி ஐநூறு ஓட்டெலாம் நமக்கு தேவையான்னு பார்ப்பாங்க. இது ரொம்ப வாய் பேசுது ஓவரா, இது ஒன்றத்துக்கு ஆகாது. தொகுதிக்கு ஆயிரத்தி ஐநூறு ஓட்டு வந்தான்னா வரலைன்னான்னு அந்தந்த ஏரியாவில் ஸ்ட்ராங்காக இருக்க சுயேட்சையை கூட காசு கொடுத்து கூப்பிட்டா கூட போதும் அந்த மாதிரி பையன். அதை இப்போ அந்த மாதிரிலாம் பாவம், அவ்வளோதான். அதோட வாழ்க்கை முடிஞ்சு போச்சு.
பார்ப்போம் சார், அடுத்தடுத்து இது எப்படி போகுது அரசியலுங்கிறத. உங்கள் நேரத்துக்கு பொறுத்தளவுக்கு நன்றி சார்.
நன்றி.